அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. நான் பயிற்சிக்கான காணொலி, எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்று சிறப்பு வர்த்தக நாள். நம்மளுக்கு வந்துட்டு ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கிஃப்ட் நிஃப்டி இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அப்போ ஃப்ளாட் ஓப்பனிங் அப்படிங்கிறதா இங்கே தென்படுது. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வந்துட்டு நம்மளுக்கு வர்த்தக நாள் விடுமுறையாக பண்ணியிருக்காங்க. இன்று வந்து முழு நேரம் சந்தை இருக்குது. அதனால் சந்தையை நல்லா பார்த்து வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நம்மளுக்கு நேற்றைய தினம் நம்ம வந்து பேங்க் நிஃப்டி அனலைஸ் பண்ணல, இன்றைக்கி பண்ண போகிறோம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நேற்று ரேஞ்ச் நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு முந்நூறுலேருந்து ஒரு ஐநூறு புள்ளிகளாக இதுவரை பார்த்துட்டு வந்தோம். இப்போது நம்மளுக்கு வந்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரித்ததிலிருந்து ஒரு ஐநூறு புள்ளிகளை கடக்கும் வண்ணமாக நம்மளுக்கு ரேஞ்ச் இருக்குது. இப்போ நேற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு புள்ளி ரேஞ்ச் இருந்திருக்கு. ஆனால் நிஃப்டியில் அந்த ரேஞ்ச் குறைவாக இருந்திருக்கு. அப்போது ஏன்னா நிஃப்டியை பொறுத்தவரை நம்மளுக்கு தொண்ணூற்றி ஐந்து புள்ளிகள் தான் நம்மளுக்கு ரேஞ்ச் இருந்திருக்கு. அப்போது ஒரு சம்பவம் கண்டிப்பாக நிஃப்டியில் இருக்கணும். ஏன்னா ரேஞ்சு சுருக்கம் ஏற்பட்டால் ரேஞ்ச் பெருக்கம் அடையணும் அப்படிங்கிறது தான். இதை வந்துட்டு பொதுவாக பார்த்தீங்கன்னா என்ஆர் ஃபோர் என்ஆர் செவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான்கு நாட்களில் குறுகிய எல்லை அமைந்தால் ஒரு பிரேக் அவுட் இருக்க வாய்ப்பாக இருக்கலாம். இல்லை என்ஆர் செவன் அப்படின்னா ஏழு நாட்களில் ஒரு குறுகிய ரேஞ்ச் அமைந்தால் அடுத்த ஒரு பெரிய பிரேக் அவுட் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உள்ளது. இது வாய்ப்பு தான். அப்போது அது போல் நிஃப்டியை வந்துட்டு இந்த சமீப சமீபத்திய நாட்களில் இது குறுகிய எல்லையாக அமைஞ்சிருக்கு. இப்போ பேங்க் நிஃப்டி வந்து நான் சாதாரணமாக நடைபெறக்கூடியதும் இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி அதிகரித்ததற்கு அது அதிக அதிகமானதாகவும் இருந்திருக்கு. இறுதி வேலையில் ஒரு பக்கவாட்டு நகர்வாகவும் போயிருக்காங்க. அதனுடைய அட்டவணை என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். அட்டவணை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் கால், நாற்பத்தி ஆறாயிரம் புட் சொல்லியிருக்காங்க. அடுத்து நாற்பத்தஞ்சு ஐநூறு புட், நாற்பத்தி அஞ்சாயிரம் புட், நாற்பத்தி ஆறு ஐநூறு கால் கொடுத்துருக்காங்க. அப்போது நாற்பத்தி ஆறு ஐநூறுலேருந்து நாற்பத்தைந்தாயிரத்துலேருந்து நாற்பத்தி ஆறு ஐநூறு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ராங்கல் இருக்குது. இதற்குள் சந்தை பயணம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். அப்போது நாற்பத்தி அஞ்சு எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது ஒரு முக்கிய இடமாக கருதப்படும். அடுத்து நாற்பத்தி ஆறாயிரம் கால் புட்டில் ஒரு ஸ்ட்ராடல் இருக்குது.
அப்போ நாற்பத்தி ஆறாயிரம் நாற்பத்தி ஆறாயிரம் புட் எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபானா நாற்பத்தி அஞ்சு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறாயிரம் கால் அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா, நாற்பத்தி ஆறு அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போது இதோட க்ளோசிங் நாற்பத்தி ஆறாயிரம் புட்டோட க்ளோசிங் ஐநூற்றி எழுபத்தி நாலு ரூபா. அப்போ நாற்பத்தி அஞ்சு அறநூற்றி இருபத்தி ஆறு, மன்னிக்கும் நானூற்றி இருபத்தி ஆறு, நாற்பத்தி ஆறாயிரம் கால் முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபா. அப்போ நாற்பத்தி அஞ்சு எட்நூற்றி அறுபத்தி மூணு, நாற்பத்தஞ்சு எட்நூற்றி அறுபத்தி மூணாக இருக்கு. அப்போ இந்த எல்லைகள் ரொம்ப முக்கியம். இதற்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக் முதல் நம்மளுக்கு ஆக்டிவாக இருக்க போகிறாங்க. இந்த நாற்பத்தஞ்சு எட்நூற்றி அறுபத்தி மூணு நான் சொன்னது கணக்கீடு தவறாக போயிடுச்சு. நாற்பத்தி ஆறாயிரம் கூட்டல் முந்நூற்றி அறுபத்தி மூணு, அப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு. அப்போது சந்தையோட நகர்வு அப்படிங்கிறது நாற்பத்தி அஞ்சு நானூறுல இருந்து நாற்பத்தி ஆறு முந்நூறு நானூறுக்குள்ள வந்து ஒரு ஆக்டிவ் ரேஞ்ச் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனுடைய நடுநிலை புள்ளியாக நாற்பத்தி ஆறாயிரம் கால் புட் இருக்க போகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போக இந்த நேரம் வந்து ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நாற்பத்தி அஞ்சு ஐநூறும் நாற்பத்தி அஞ்சு எட்நூறும் நம்மளுக்கு சந்தை பாசிட்டிவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சதுன்னா இந்த இடம் நல்ல சப்போர்ட்டாக மாறக்கூடிய இடமாக மாறிவிடும். இதற்கு கீழே வணிகம் நடைபெற்றிருக்கிற வர சந்தைக்கு வந்துட்டு நெகட்டிவ்ல இருக்கக்கூடிய வாய்ப்பும் இதற்கு கீழே வர்த்தமாகக்கூடிய வாய்ப்பும் அமைந்தால் கீழ் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பாகவும் அமையக்கூடும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். பேங்க் நிஃப்டியை பொறுத்தவரை கால் ஆப்ஷனும் நம்மளுக்கு வந்துட்டு நெகட்டிவ் ஜோன், புட் ஆப்ஷன் நம்மளுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் புட் அப்படிங்கிறது இந்த மணி புட் ஆப்ஷன், அதுவும் ஒரு நெகட்டிவ் ஜோனாக இருந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாற்பத்தி ஆறு இரநூத்தி நாற்பத்தொம்பது ஹையாக இருக்கிறதுனால நாற்பத்தி ஆறாயிரம் புட்டு வந்துட்டு ஐடிஎம்மாக இருந்திருக்காங்க. ஒரு இரநூறு புள்ளிக்கு ஐடிஎம்மாக இருந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் மன்னிக்கணும் ஓடிஎம்மாக இருந்திருக்காங்க. நாற்பத்தி ஆறாயிரம் புட்டு வந்துட்டு நம்மளுக்கு ஓடிஎம்மாக இருந்திருக்காங்க. அதற்கப்புறம் வந்துட்டு நாற்பத்தி ஆறாயிரம் புட்டு வந்துட்டு ஐடிஎம்மாக மாறியிருக்காங்க. ஏன்னா நாற்பத்தி ஆறு இரநூத்தி நாற்பத்தொம்போது போயிருக்கும்போது இவங்க ஓடிஎம் இப்போ வந்து ஐடிஎம்மாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போது நம்மளுக்கு ஃப்ளாட்டாக முடிஞ்சிருக்காங்க. இந்த மணி ஆப்ஷன் நம்மளுக்கு வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சதவிகிதம் டிகே தான் ஆயிருக்கு. அப்போ இந்த டிகே ஆனதுனால ஒரு மொமெண்டம் கண்டிப்பாக இருக்கணும். அதனால் வந்துட்டு நாற்பத்தி ஆறாயிரம் கால் புட்டு மேலே நம்மளுக்கு வந்துட்டு அதனுடைய கண் பார்வையில் இருக்கணும்.
அதனுடைய எல்லைகளுக்குட்பட்டு சந்தையை நம்ம பார்க்க முற்படணும். அப்போ நாற்பத்தஞ்சு நானூறுல இருந்து நாற்பத்தி ஆறு நானூறுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக்கை வந்து கொஞ்சம் ஆக்டிவாக பார்க்கக்கூடிய வாய்ப்பாக அமைய வேண்டும். ஸ்பாட் ஃபியூச்சர் ப்ரீமியம் கொஞ்சம் குறைந்துள்ளது போல் தோன்றுகிறது. ஆப்ஷன் செயின் ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி நன்றாக உள்ளது. அதனால் நம்மளுக்கு மொமெண்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது பேங்க் நிஃப்டியில். இந்த இம்ப்ளைடு வாலிட்டி குறைய தொடங்கினால் டிகேவை நோக்கி பயணம் நடைபெறுகிறது அப்படிங்கிறது பொருள். அப்போது ஆப்ஷன் பையர் வந்துட்டு கொஞ்சம் வெளியேறி விடுங்கள். வெளியேறி விடுங்கள்னா வர்த்தகத்தை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் நீங்கள் எங்கே ட்ரேட் இங்கிருந்து ஒரு பிரேக் அவுட் ஆயிடுச்சு, இது மேல் நோக்கி போகும்னு நினச்சி நீங்கள் வாங்குறீங்களோ அங்கே ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். அப்போ என்னென்னா உங்களை ஓவர் ட்ரேட் பண்ண வைக்கும். அதனால் அதனை தவிர்க்கக்கூடிய வண்ணமாக அதனால் மத்தியில் கொஞ்சம் கண்டிப்பாக பாருங்கள், இம்பீரியல் வாலிட்டி குறையுதா இல்லை ஏற்றமடைகிறதா அப்படின்ட்டு. நாற்பத்தி அஞ்சு அறநூறு டு நாற்பத்தி ஆறு நாற்பத்தஞ்சு எட்நூறு இரநூறு புள்ளிகள். அப்போ அதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஆறு, இங்கே நானூற்றி நாற்பத்தி அஞ்சு, அப்போ பதினொன்று ஒம்பது பதிமூணு, அப்போ ஆயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபாய் வருது. எட்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் டைம் வேல்யூ அதிகமாக இருக்கிறது. அப்போ இன்றைய ஒரு நாள், அடுத்த திங்கட்கிழமை விடுமுறை, அப்போ செவ்வாய் புதன் வியாழன் மொத்தம் நான்கு நாட்களில் இந்த எட்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாயை ஜீரோவாக கண்டிப்பாக ஜீரோவாக பண்ணணும். இந்த இரநூறு புள்ளி ஸ்பாட் இருக்கக்கூடிய ஸ்பாட் எங்கே முடிகிறதோ அந்த ஸ்பாட் இருக்கிற இடத்துல இருந்து இரநூறு புள்ளிகளோட ரேஞ்ச் கண்டிப்பாக எந்த எட்நூற்றி முப்பத்தொரு ரூபாயாக இருக்காது. நாற்பத்தஞ்சு எட்நூறு கால் நானூற்றி எழுபத்தி மூணு ரூபாய், நாற்பத்தி அஞ்சு அறநூறு புட் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய், எட்நூற்றி இருபத்தெட்டு ரூபா. அப்போது இங்கே சரியாக நம்மளுக்கு வந்துட்டு ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதனால் சந்தை வந்து கண்டிப்பாக நாற்பத்தஞ்சு அறநூறு டு எட்நூறுக்குள்ளே இருக்க போகிறது கிடையாது. அதற்கு விரிவடைந்து தான் சந்தை இருக்க போகிறது. அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெய்டு membership கண்டென்ட் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கிறோம். நம்மளுக்கு வந்துட்டு இப்போ வார நாட்களில், வார இறுதி நாட்களில் நம்மளுக்கு வீக்லி அனலிசிஸ் அப்படிங்கிறது பொதுவான காணொலியை யூடியூப்பில் பதிவு பண்ணிகிட்டு இருந்தோம். இனிமேல் பெய்டு கண்டென்ட்டாக தான் அது கிடைக்க போகுது. விருப்பமுள்ளவர்கள் வாட்ஸ்அப் செய்யுங்க nine eight four two six one zero nine zero எயிட்டுக்கு. அப்போ சந்தையில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீ ஓப்பன் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தோம், போஸ்ட் மார்க்கெட் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தோம்.
இடையில நம்மளுக்கு வந்து சந்தை நேரத்தில் ஒரு காணொலி பதிவு பண்ணிட்டு இருந்தோம். அதை வந்து பெய்டு கண்டென்ட்டாக இப்போ மாற்றிருக்கிறோம். அப்போ அதுவும் வீக்லி கண்டென்ட் ரெண்டு காம்போவாக வேணால் எடுத்துக்கலாம், இல்லை வீக்லி க கண்டென்ட் மட்டும் வேணும் அப்படின்னா அது தனியாக எடுத்துக்கலாம். இதனை பற்றி தகவல்கள் நீங்கள் nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் செய்து பெற்றுக்கொள்ளலாம். இன்று ஆரம்பமாகிறது. அடுத்து நம்மளுக்கு வந்துட்டு இதில் வந்து பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. அதே போல் நம்ம கட்டண பயிற்சி ட்ரைனிங் நம்ம கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங் வந்துட்டு நம்மளுக்கு இன்று வந்துட்டு ப்ரீ ஓப்பன் ஸ்டாக்குக்கு வகுப்பு துவங்குகிறது. அடுத்தது வந்துட்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான வகுப்பு துவங்குகிறது, பயிற்சி வகுப்பு. இது வந்து என்னோட அனுபவத்தை தான் உங்களுக்கு நான் பகிர்கிறேன். நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணியிருக்கிறோம், அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு நம்ம தரமாட்டோம். நீங்கள் தான் உங்களுக்கென்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்றணும். அதே மாதிரி சந்தையை பார்த்து ஆய்வு செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பயிற்சியில் பங்கேற்கலாம். எங்களிடம் ஈடுபட்டாலே, எங்கள் கட்டண பயிற்சியில் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அதிகரித்து கொள்ள இந்த வகுப்பு, பயிற்சி வகுப்பு உங்களுக்கு பயன்படும். உங்களுக்கென்று ஒரு தனித்துவமான ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் வந்து தயாரித்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.